இளமாறனுக்கு திடீரென ஒரு சந்தேகம் எழுந்தது. இவர் சிவனடியாரா அல்லது சித்தப்பிரமை பிடித்தவரா என்று. அப்போது சிவனடியார் கூறினார், நான் தான் பாண்டிய நாட்டின் சேனாதிபதி என்றும் என் பெயர் நெடுமாறன் என்றும் சொன்னார். இதை கேட்டதும் இளமாறன் சற்றே அதிர்ந்து போனான். யார் இந்த இளமாறன், யார் இந்த சிவனடியார் என்று ஒரே குழப்பமாக இருக்கா? அத்தியாயம் 1 கேட்டுட்டு வாங்க, அப்பதான் அத்தியாயம் 2 உங்களுக்கு புரியும். சரி, இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாமா? Welcome to கதைகளின் குரலோசை. நான் உங்கள் மகிழினி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை என்னன்னா, பா. மோகன் அவர்கள் எழுதிய பாண்டிய நாட்டு பைங்கிளிகள். இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி அத்தியாயம் 1 அப்லோட் பண்ணிட்டேன், இது அத்தியாயம் 2. சரி, நம்ம இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 2, சிவனடியார் குழப்பம். நீ எங்கும் போக வேண்டாம், நான் உனக்கு உதவி செய்கிறேன் என்று சிவனடியார் கூறியதும் அதிர்ந்து போய் அவரை ஆச்சரியத்துடன் பார்த்தான் இளமாறன். இதுவரை இவர் சிவனடியாராக பேசிக் கொண்டிருந்தார். ஆனால் இப்போது தனக்கு உதவி செய்வதாக அவர் கூறியதும் அவனுக்குள் ஒரு சந்தேகம் எழுந்தது. இவர் சிவனடியாரா அல்லது சித்தப்பிரமை பிடித்தவரா? இவரிடம் இதுவரை நாம் பேசிக் கொண்டிருந்தது தவறோ என்று கூட யோசிக்க துவங்கினான் இளமாறன். அப்போது இளமாறா என்று அழைத்தார் சிவனடியார். சுவாமி என்று பதிலுக்கு ஏதோ பேச வேண்டுமே என்று பேசினான் இளமாறன். இவன் சிவனடியாரா அல்லது சித்தப்பிரமை பிடித்தவனா என்று யோசிக்கிறாய்தானே இளமாறா என்று கேட்டார் சிவனடியார். இதை கேட்டதும் அதிர்ந்தான் இளமாறன். தன் மனதை அப்படியே படித்து விட்டாரே, இவர் சிவனடியார் என்று அவரே ஆச்சரியத்துடன் பார்த்தான் இளமாறன். இளமாறா, இதில் ஆச்சரியப்பட எதுவும் இல்லை. நானாக இருந்தாலும் இதைத்தான் யோசித்திருப்பேன். ஒரு சிறிய மண்டபத்தில் அமர்ந்திருக்கும் ஒரு சாமியார் தன் நாட்டிற்கு உதவுவதாக கூறுகிறாரே என்று நானும் நினைத்திருப்பேன். ஆனால் உண்மையைத்தான் கூறினேன் என்று சற்றே நிறுத்தினார். அப்போதுதான் இளமாறனும் யோசிக்க துவங்கினான். இவரிடம் ஏதோ ஒரு தகவல் இருக்கிறது, ஒருவேளை தனக்கு அது உதவியாகவும் இருக்கலாம் என்று நினைத்து அவர் பேசுவதையே கவனிக்க துவங்கினான் இளமாறன். இளமாறா, உன் நாட்டை பற்றியும் தமிழர்கள் வீழ்ச்சியை பற்றியும் கூறினாயே, அது உன் நாட்டு வரலாறு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இந்த வரலாறு உண்டு. ஒரு சாம்ராஜ்யம் உருவாவதும் பின் அது ஒற்றுமையின்மையால் சிதறி போவதும் எங்கும் அவ்வப்போது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதுவும் நம் தமிழர்கள் ஒற்றுமையின்மையால் எவ்வளவு வீழ்ச்சிகள் ஏற்பட்டிருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. ஆனாலும் படிப்படியாக ஆனாலும் அதை படிப்பினையாக கொள்ளாமல் இன்னமும் தமிழர்கள் அடித்துக் கொள்வதுதான் வேதனையாக இருக்கிறது. இல்லாவிட்டால் எங்கோ இருந்து வந்த களப்பிரர்கள் சோழர்களையும் பாண்டியர்களையும் முறியடித்து ஆட்சியை பிடித்திருப்பார்களா என்று வேதனையுடன் பேசினார் சிவனடியார். சுவாமி, இவ்வளவு விவரமாக பேசுகிறீர்களே, தங்களை யார் என்று தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்டான் இளமாறன். கூறுகிறேன் இளமாறா, அதற்கு முன் இந்த பாண்டிய நாட்டின் நிலைமையை புரிந்து கொள். பாண்டியர் குலம்தான் முதன் முதலில் தோன்றிய குலம் என்று பெருமை பேசிக் கொண்டார்கள். தமிழை வளர்த்தோம், உறவை வளர்த்தோம் என்று தன்னைத்தானே புகழ்ந்து கொண்டார்கள். ஆனால் இன்று பாண்டியர் தயாதி சண்டையால் பிரிந்து மதுரை பாண்டியர் என்றும், கொற்கை பாண்டியர் என்றும், தென்காசி பாண்டியர் என்றும், நெல்லை பாண்டியர் என்றும் சிதறிப்போய் ஒருவரை ஒருவர் அழிக்க எதிரியுடன் கைகோர்த்து அழிந்து போகிறார்கள். எதிரி ஒவ்வொரு பாண்டியனாக அழித்துவிட்டு மொத்த பாண்டிய நாட்டிற்கும் தானே முடிசூட்டி கொண்டு இந்த களப்பிரர்கள் ஆளுகிறார்கள். இதில் மதுரை பாண்டியன் மட்டும் சிறு படையுடன் தப்பி ஓடி காட்டில் மறைந்து வாழ்கிறான். அந்த மதுரை பாண்டியனான வீரபாண்டியனின் சேனாதிபதி நான். என் பெயர் நெடுமாறன் என்றார் சிவனடியார். பாண்டிய சேனாதிபதி ஏன் சிவனடியாராக மாறி இங்கே இருக்கிறீர்கள்? மன்னரோடு சேர்ந்து படை திரட்டி களப்பிரரை வீழ்த்த வேண்டியதுதானே என்று கேட்டான் இளமாறன். இதை கேட்டவுடன் கலகலவென்று சிரித்தார் சிவனடியார். அதில் வெறுப்பு மண்டி கிடந்தது. இளமாறா, மதுரை பாண்டியரிடம் ஏற்கனவே படை குறைவு. இப்போது போரில் தோற்று காட்டில் மறைந்து வாழும் அவர் எப்படி மீண்டும் படை திரட்டி களப்பிரர்களை எதிர்க்க முடியும் என்று கேட்டார். அதற்காக மன்னரை இப்படி அனாதையாக விட்டு விடுவீர்களா என்று சற்று கோபமாக கேட்டான் இளமாறன். இல்லை இளமாறா, அவருக்காகத்தான் நான் இங்கு சிவனடியாராக மறைந்து வாழ்கிறேன். அவருக்காக என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டான் இளமாறன். அவருக்காக படை திரட்டி கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு பாண்டிய வீரனாக திரட்டி பின்னர் மறைந்து வாழும் காட்டிற்கு அனுப்பி வைக்கிறேன். களப்பிரர்கள் உங்களை தெரிந்து கொள்ளவில்லையா என்று கேட்டான் இளமாறன். இதுவரை கண்டு கொள்ளவில்லை. அது அந்த மீனாட்சி சொக்கநாதர் அருள்தான் என்று நினைக்கிறேன் என்றார் சிவனடியார். சிவனடியாரை குழப்பத்துடன் பார்த்தான் இளமாறன். அப்படியானால் என்னையும் ஒரு வீரனான பாண்டிய மன்னரிடம் அனுப்பி வைக்கப் போகிறீர்களா? அதுதான் எனக்கு உதவி செய்வதாக நீங்கள் கூறியதின் பொருளா என்று கேட்டான் இளமாறன். எதிரில் நுரை பொங்கி ஓடும் வைகை ஆற்றை சற்று நேரம் பார்த்து கொண்டிருந்தார் சிவனடியார். இளமாறா, இந்த வைகை ஆறு இன்னும் எவ்வளவு காலத்திற்கு களப்பிரர்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் என்று எனக்கு தெரியாது. மதுரை கோட்டைக்குள் நான் எப்போது மீண்டும் சேனாதிபதியாக நுழைவேன் என்றும் தெரியாது. அது நடக்காமல் போனாலும் போகலாம். ஏன் அப்படி நினைக்கிறீர்கள் என்று கேட்டான் இளமாறன். தமிழர்களின் ஒற்றுமையின்மை ஒரு காரணம், களப்பிரர்களின் படைபலம் மற்றொரு காரணம். அது மட்டுமல்ல, அவர்களின் எச்சரிக்கையும் ஒரு காரணம். மதுரை கோட்டைக்குள் ஒரு சிறு ஒரு சிறு புகை கிளம்பினால் கூட போதும், அதை அழித்துவிட்டுதான் ஓய்வார்கள். எதிர்ப்பு என்பது இப்போது மதுரைக்குள் சுத்தமாக இல்லை. பாண்டிய நாடு முழுவதும் இதே நிலைதான். எங்கு எதிர்ப்பு கிளம்பினாலும் அதை முளையிலேயே கிள்ளி விடுவார்கள் களப்பிரர்கள். அப்படியானால் பாண்டிய மன்னர் மறைத்திருப்பதும் நீங்கள் படை திரட்டுவதும் களப்பிரர் ஒற்றர்கள் அறிந்திருக்க மாட்டார்களா? மன்னர் எங்கோ மறைந்திருக்கிறார் என்றுதான் களப்பிரர்கள் நினைக்கிறார்கள். அவருடன் பெரும்படை இருந்திருந்தால் இதற்குள் கண்டுபிடித்திருப்பார்கள். அதுபோல நான் சிவனடியாராக இருப்பதால் என்னை சந்தேகிக்கவில்லை. நானும் இன்னும் பெரிய அளவில் வீரர்களை அனுப்பி வைக்கவில்லை. இதுவரை 100 பேர் கூட தேரவில்லை. அதனாலும் என் மீதும் இன்னும் சந்தேகம் எழவில்லை. சரி, உங்கள் திட்டம்தான் என்ன? கூறுகிறேன் இளமாறா. இதில் உன் சம்மதம்தான் மிகவும் முக்கியம். நீ ஒத்துழைத்தால் உன் எண்ணமும் நிறைவேறும், மன்னரும் காப்பாற்றப்படுவார் என்றார் சிவனடியார். புரியும்படி கூறுங்கள் சுவாமி என்றான் இளமாறன். இளமாறா, நான் சுருக்கமாக கூறிவிடுகிறேன். ஏனென்றால் களப்பிர வீரர்கள் மீண்டும் வரக்கூடும். அதற்குள் நான் கூறிவிடுகிறேன். உன்னை பாண்டிய மன்னரிடம் அனுப்புகிறேன். அவரிடம் சென்று என்னிடம் கூறிய விவரங்களை கூறு. சரி, அவரிடம் கூறினால் எப்படி எனக்கு உதவ முடியும் என்று கேட்டான் இளமாறன். முடியும் இளமாறா. மன்னனின் சிறிய படையை அழைத்து கொண்டு நீ இலங்கைக்கு செல். அங்குள்ள தமிழ் வீரர்களையும் அவருடன் சேர்த்துக்கொள். சிங்களர் மீது தாக்குதலை நடத்தி அவர்களை அழித்துவிட்டு மன்னரை அரியணையில் அமர்த்து. உன் விருப்பமும் நிறைவேறிவிடும். மன்னருக்கும் ஒரு நாடும் அரியணையும் கிடைத்துவிடும். இது சரி வருமா சுவாமி என்று கேட்டான் இளமாறன். சரியாக வரும் இளமாறா என்றார் சிவனடியார். மன்னர் இதற்கு எப்படி சம்மதிப்பார் என்று கேட்டான் இளமாறன். சிவனடியார் சிரித்தார். உன்னை தனியாக அனுப்பப் போகிறேன் என்று நினைத்தாயா இளமாறா? எனது நம்பிக்கையான ஆளுடன் உன்னை அனுப்பி வைக்கிறேன். அவர் மன்னரிடம் உன்னை அழைத்து செல்வதுடன் மன்னரிடமும் பேசுவார். மன்னருக்கும் நம்பிக்கை வரும் என்றார் சிவனடியார். மன்னர் இருக்கும் இடம் அவருக்கு தெரியுமா? தெரியாதவரையா உன்னுடன் அனுப்பி வைப்பேன் என்று கூறினார் சிவனடியார். மீண்டும் எச்சரிக்கையானார். இளமாறா, தரையில் உடனே படுத்துக்கொள். அப்படியே தவழ்ந்து போய் அந்த கோயிலுக்கு பின்புறம் உள்ள புதருக்குள் மறைந்து கொள். நான் அழைக்கும் போது வா, சீக்கிரம் போ, சீக்கிரம் போ என்று பரபரத்தார். இளமாறனும் அவர் கூறியபடியே நடந்து கொண்டான். அவன் மறைந்திருந்ததும் சிவனடியாரும் அப்படியே தரையில் படுத்து உறங்குவது போல் கண்களை மூடிக்கொண்டார். அப்போது இரண்டு களப்பிர வீரர்கள் முன்பு போல் வந்து மண்டபத்தையும் சிவனடியாரையும் பார்த்தார்கள். நாம் பார்க்கும்போது ஒருவன் இந்த சன்னியாசியிடம் பேசிக் கொண்டிருந்தானே, இப்போது அவனையும் காணவில்லை, இவரும் உறங்கிக் கொண்டிருக்கிறார் என்று ஒரு களப்பிர வீரன் கேட்டான். அப்படியா, நான் சரியாக கவனிக்கவில்லை. இங்குதான் எங்காவது இருப்பான், இவரை எழுப்பி கேட்போம் என்றான் மற்றொரு வீரன். சரி சரி எழுப்பு என்று ஒரு வீரன் கூற மற்றவன் தன் கையில் இருந்த வேல்கம்பால் தட்டி எழுப்பினான். சாமியாரே, சாமியாரே, எழுந்திரும் என்றான். சிவனடியாரோ நன்றாக உறங்குவது போல் படுத்திருந்தார். மீண்டும் அவன் அவரை எழுப்பினான். சாமியாரே, சாமியாரே என்று வேகமாக தட்டினான்.
உடனே அப்போதுதான் விழிப்பது போல் கண்களை விழித்து பார்த்தார். ஆ, யார் நீங்கள்? என்ன வேண்டும் என்று படுத்துக்கொண்டே கேட்டார் சிவனடியார். எங்களை பார்த்தால் தெரியவில்லையா யார் என்று? அது இருக்கட்டும், உம்மோடு இங்கு பேசிக் கொண்டிருந்த மற்றொருவன் எங்கே என்று அதிகாரமாக கேட்டான் களப்பிரத்து வீரன். சுற்றும் முற்றும் பார்த்தார் சிவனடியார். என்னுடனா? இங்கேயா? நான் தான் வெகு நேரமாக இங்கேயே உறங்கிக் கொண்டிருக்கிறேன். இங்கு யாரும் இல்லையே என்றார் சிவனடியார். இல்லை இல்லை, நான் நன்றாக பார்த்தேன் என்றான் களப்பிர வீரன். நான் இல்லை என்கிறேன், நீ பார்த்தேன் என்கிறாய். அப்படியானால் நீ வருவதற்குள் அவனை நான் உண்டு விட்டேனா? நீ பார்த்தது உண்மையானால் இங்கு தேடி பார்த்துக்கொள் என்றார் அலட்சியமாக. நான் பார்த்தேன், இங்கு ஒருவன் அமர்ந்திருந்தான் என்றான் மறுபடியும் அந்த களப்பிர வீரன். இவர்தான் இல்லை என்கிறார். நீ ஏதேனும் மர நிழலை பார்த்திருப்பாய், வா போகலாம். இவர்தான் நெடுநாளாக தனியாகத்தானே இங்கே இருக்கிறார். இவரை தேடி யார் வரப்போகிறார்? அவர் உறங்கட்டும், வா போகலாம் என்று அந்த வீரனை பிடித்து இழுத்து கொண்டு நடந்தான் மற்றொரு களப்பீரன். இருவரும் நடந்து வெகு தூரம் போன பிறகு எழுந்த சிவனடியார் சிறிய கோவிலை அடுத்திருந்த புதருக்கு வந்து இளமாறனை பார்த்தார். அங்கு அவனை காணவில்லை. சுற்றுமுற்றும் பார்த்தார். எங்கும் இளமாறனை காணவில்லை. குழம்பி போய் நின்றார் சிவனடியார். அத்தியாயம் 2 நிறைவடைந்தது. அடுத்த அத்தியாயம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.